அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரே மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், சீட் பெல்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீல்ஸ் போலின் அப்படின்ற ஒருத்தர் வந்து வால்வோவில் இன்ஜினியராக இருக்கும்போது 1959 1959 கண்டுபிடிக்கிறார். அதுதான் வந்து 3 சீட் பெல்ட். அது வந்து வால்வோ கம்பெனியில் இருக்கும்போது அந்த 3 பாயிண்ட் சீட் பெல்ட் அது பேர். வால்வோ கம்பெனியில் ஒரு இன்ஜினியராக இருக்கும்போது கண்டுபிடிக்கிறார். வால்வோ கம்பெனி இதோடைய முக்கியத்துவம் உணர்ந்ததுனால அது பேட்டர்ன் வந்து எப்படின்னா, பேட்டர்ன் பண்ணும்போது அது வந்து கமர்ஷியலாக அவங்க வந்து நான் தங்களுக்கு கெயின் வேணும், யார் யூஸ் பண்ணாலும் தங்களுக்கு பணம் வேணுன்ற மாதிரிலாம் பண்ணலை, எல்லாருக்கும் ஃப்ரீயாக அந்த பேட்டன்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த வகையில் அந்த சீட் பெல்ட் வந்து கண்டுபிடிச்ச இன்ஜினியர், அதற்கான கம்பெனி வால்வோ கம்பெனி யாருமே வந்து அதோடைய முக்கியத்துவம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுனால கமர்ஷியலாக வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து பிடுங்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்தில் அதை ஃப்ரீ பண்ணிட்டாங்கன்ற ஒரே விஷயத்திற்காக நம்ம மக்கள் அது இலவசமாக வருது இல்லையா, அதோட இம்பார்ட்டன்ஸ் சரியில்லை, சீட் பெல்ட் போடாமல் தான் காரில் போயிட்டுருக்காங்க. அது மிகப்பெரிய தவறு. இலவசத்துக்கு என்றைக்கும் மரியாதை கிடையாது. மேபி வால்வோ கம்பெனி சேர்மனாக இருந்தாலும் நான் அதை பண்ணியிருக்க மாட்டேன். பணம் கொடுத்து வாங்கும்போது தான் மக்களுக்கு அது வழி தெரியும். ஸோ நீங்கள் காரில் போகிறீங்க அப்படின்னா, 4 வீலரில் போகிறீங்க, எனி 4 வீலர் சீட் பெல்ட்டு போடாமல் நீங்கள் போகாதீங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியமானது, அத்தியாவசியமானதும் கூட. ரெண்டாவது விஷயம், மரக்காணம் பக்கத்தில், இந்த விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் மரக்காணத்தில் பக்கத்தில் உள்ள கரிப்பாளையம் என்ற ஊர், அங்கே ஒரு அரசு ஆஸ்பத்திரி இருக்குது. அது பக்கத்தில் பெரியபாளையம் பவானியம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்து 1008 வலம்புரி சங்கம் நம்ம வாங்கி தரோன்னு சொல்லியிருக்கோம். அது நீங்கள் உங்களுக்கு ஒரு சங்கோட விலை 350 ரூபாய். நீங்கள் வாங்கி தரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் 5 பேர் இருக்காங்க, 10 பேர் இருக்காங்கன்னா 5 சங்கம் 10 சங்கம் நான் சொல்கிற இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு ஜிபே பண்ணுங்கள். நம்ம எல்லாருமே சேர்ந்து போய் கொடுக்கலாம். நம்மனா நான் வரதுக்கு வாய்ப்பு இல்லை, நீங்கள் எல்லாருமே போய் அதை வந்து அந்த கோயில் டொனேட் பண்ணலாம். 8925437224, 89 25 43 72 24. இது ஒரு நல்ல opportunity, make use of it. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து, ஒரு ஃபியூ டேஸ் பேக் வந்து பாமணி கோயில் போயிருந்தேன். மன்னார்குடி பக்கத்தில் நாகநாத சுவாமி கோயில், பிரமாதமான கோயில், ரொம்ப சிம்பிளாக இருக்குது. அது என்னென்னா வந்து திரும்ப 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 அந்த மக்கள் ஒரு தங்களுக்கு வருமானம் வரணுன்றதுக்காக அது ராகு கேது ராகு கேதுன்னு ஏதாவது பரிகார கோயிலாக மாற்றிடுறாங்க. அது அதே போல் தான் இதுவும் மாற்றிடுறாங்க. நான் போனது வந்து வெள்ளிக்கிழமை, அதனால் கொஞ்சம் கூட்டம், நான் போனதுக்கப்புறம் தான் கூட்டம் வரும், அந்த ராகு கேதுக்கு பாம்புலாம் அதை வச்சு போடுவாங்க எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
நான் பார்க்குறது என்னென்னா வந்து இந்த கோயில்கள் வந்து பரிகாரம் இது மாதிரி இல்லாமல் ஒரு ஸ்ட்ரெயிட் கோயிலாக இருந்ததுன்னா அதோடைய பவரே வேறு மாதிரி இருக்குது. இந்த பரிகாரம் பரிகாரம்னு சொன்னால் அந்த கோயில் ஏதோ புகமூட்டம் அடைஞ்ச மாதிரி இருக்குது. அதாவது ஒரு விசிபிளாக இல்லை, என்ன சொல்கிறது, லோ விசிபிலிட்டி அப்படின்ற மாதிரி தான் வந்து நான் பார்க்குறேன். ஸோ நாம் சேஞ்ச் ஆகணும். இந்த இடத்துல நான் பார்த்தது என்னென்னா, எனக்கு அந்த கோயில் நான் போயிருக்கேன், என் கூட வந்தவங்க வந்ததுனால, இப்போ என் மனைவியெல்லாம் இருந்தனால சும்மா ஒரு கேள்வி கேட்பேன்னு அந்த பிராமணர்கிட்ட கேள்வி கேட்குறேன், அர்ச்சகர்கிட்ட. அவர் கும்பகோணத்தை சேர்ந்தவர். அவர் சொல்லும்போது அவர் ஏதோ சொல்லிட்டு இருந்தார். அப்போ அந்த பக்கத்தில் வந்து ஒரு படிக்காத ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய அம்மா, அவங்க ட்ரெஸ்ஸு அவங்கள ஆளை பார்த்தா தெரியும் இல்லையா, அந்த அம்மா வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பித்தாங்க. உடனே ஒரு பிராமணர் கோவம் வந்துடுச்சு. அவங்க வந்து ஏன்ட்ட கேட்குறாங்க, நான் தான் பதில் சொல்லணும், நீ எப்படி பதில் சொல்லலாம்? அவர் நீ வா போன்னு சொல்கிறாரு. ஆக்சுவலாக அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் அப்படியே கண்ணை காமிச்சு விட்ருங்கன்னு. அதுக்கப்புறம் அந்த அம்மா சொல்கிறாங்க, அவங்களாம் என் சொந்தக்காரங்க, நான் சொல்லுவேன், நீ ஏன் ஐயரை நீ இதில் தலையிடுறேன்னா நானே வாயடிச்சு போயிட்டேன். பட்டு விஷயம் என்னென்னா, ஈகோ. அந்த பிராமணருக்கு வந்து தன்னை கேட்டபோது ஒரு படிக்காத படிப்பு இல்லாத ஒரு ஏதோ கிராமத்து பொண்ணு அவங்கள ஆன்சர் பண்ணுறாங்களே அப்படின்ற ஒரு ஈகோ தான், which is not correct. ஆக்சுவலாக பிராமணர்கள் நிறைய இடத்துல திருந்தணும், தமிழ்நாடு மாறணும், இந்துக்களுக்கே கோயில் வரணும் அப்படின்னா, இந்து சமுதாயமே நிர்வகிக்கணும்னா பிராமணர்கள், அதாவது நான் சொல்கிறது கோயிலில் இருக்கக்கூடிய பிராமணர்கள் மாறாமல் நடக்காது. ஒரு பர்டிகுலர் கோயிலுக்கு நான் போகிறதே இல்லை. 6-7 வருஷம் ஆச்சு. ஒரே ஒரு நாள் தான் ஒரு விவிஐபி கூப்பிட்டாருன்னு அவர் கூட போனேன். 10 போனால் போயிட்டு அப்படியே வந்துட்டேன். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம் கெட்ட வார்த்தைனா ஏதோ சேரியில் இருக்கவங்க பேசுகிறாங்கன்ட்டு. அங்கே இருக்க பிராமணர்கள் வந்து பேசுவாங்க, கெட்ட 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 வார்த்தையாக பேசுவாங்க. அதோட மோசமாக ஒருத்தரால் பேச முடியாது. நான் அதுக்கப்புறம் அந்த கோயில் போகிறதே விட்டேன். ஏன்னா நமக்கு போனால் ஃபஸ்ட் மரியாதை, ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி. அப்போ நம்மளை நம்பி வந்தவன் எல்லாம் ரோட்டில் நிற்கிறான், சரி நாம் இனிமேல் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாயிண்ட் என்னென்னா, அந்த இடத்துல ஒரு எக்ஸாம்பிள், அந்த இடத்த எக்ஸாம்பிளாக சொல்லலாம். இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு திருமோகூர் ChakraThazhvarTemple போயிருந்தேன். அங்கே பெருமாள் சன்னதியில் கைங்கரியம் பண்ணக்கூடிய பிராமணர் வந்து அவர் பாட்டு யாரோ வந்தாங்க, ஃபோன் நம்பர் கொடுத்தாரு. அவர் பாட்டு தேமேன்னு வந்து தீபாரணை கொடுத்தாரு. பணம் போட்டால் தீபாரணை காமிச்சிட்டு வந்து அவங்களுக்கு ஏதோ கொடுத்தாரு, பூ துளசி ஏதோ கொடுத்தாரு. திடீர்னு ஒருத்தர் வந்தார், ஒரு ஹைட்டாக வந்தார், ஒரு பிராமண பாஷையில் ஒருத்தர் பேசுகிறாரு. உடனே பேசின உடனே வர சொல்லுங்க வர சொல்லுங்க அப்படின்னாரு. உடனே அந்த வந்தவர் வந்து நின்னார் முன்னாடி. அவர் ஏதோ ஒரு 74 சிம்மாச்சல அதிபதிகள் யாரோ ஒருத்தர் அந்த ஃபேமிலியாக கூட இருக்கலாம். அவர் கூட ஒரு 5 பெண்கள், நீங்களும் வந்து சேவிங்க சேவிங்க. அங்கே நிற்கிறவங்களாம் முட்டாள் மாதிரி. நான் எதுவும் பேசலை, நான் ஒரு ரெண்டாவது இடத்துல நான் நிற்கிறேன், நான் எதுவுமே பேசலை. எதுக்கு நம்ம சாமி கும்பிட வந்திருக்கோம், எதுக்கு போய் இவங்களை போய் கலாச்சிக்கிட்டு நான் அந்த சாமி மாதிரி இருந்தவரையும் திட்டிருப்பேன் நான். பட் நான் திட்டலை. விஷயம் என்னென்னா, இப்போ அந்த 5 கூட வந்து அந்த சீடர்கள் பெண்கள் இருக்காங்களா, அந்த 5 நாய்களுக்கும் அறிவு கிடையாது. அவர் போகிறாரு, சரி அவருக்கு ஏதோ முதல் மரியாதை கொடுத்துட்டு போட்டோம். அந்த கூட வந்து அந்த எடுபடி பிராமணர் நான் தான் ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் முன்னாடி போய் முன்னாடி நின்று எல்லாரையும் மறைச்சி கும்பிட்டுட்டார். யாரும் ஒன்றும் சொல்லலை, நானும் ஒன்றும் சொல்லலை, அதாவது முடிஞ்சு போகுதுன்னு விட்டுடலாம். கூட வந்து அந்த எருமாடுங்கள்லாம் வந்து இன்னும் சோனியா காந்தி வீட்டுக்கு நடுவில் இருக்க மாதிரி, வீட்டுக்குள்ளே உட்கார மாதிரி, அவங்க இன்னும் விவிஐபி அந்த இசட் ப்ளஸில் இருக்க மாதிரி அவங்க பாட்டு எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு கொஞ்சம் கூட இங்கே இல்லாமல் சாமி கும்பிட்டு போனாங்க. இதில் என்னென்னா, இது போல் பண்ணுறது தவறு. கேரளா வந்து நம்ம 1000 சொன்னாலும் அவங்கள அடிச்சுக்க முடியாது. நம்மளாம் பிச்சை எடுக்கணும் அந்த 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 ஊரில் போயிட்டு. அங்கே வந்து நீ என்ன விஐபி இருந்தாலும் வந்து இப்போ குருவாயூர் போயின்னா 1000 ரூபா டிக்கெட் வாங்கினா டேரெக்டாக கொண்டு போய் வந்து கிருஷ்ணன் தலையில் உட்கார வைக்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் நீங்கள் கூட்டம் இல்லாமல் போகலாம். அதுக்கப்புறம் அந்த கூட்டத்தோடு தான் நீங்கள் சேர்ந்து போகணும். அதுதான் கரெக்டு. இப்போ திருப்பதி போகிறீங்க, விவிஐபி பிரேக்னா அந்த அந்த டைம் தான் விவிஐபி பிரேக். மற்ற நேரம் எல்லாருமே நின்று தான் போகணும். யார் வந்து அந்த கோயிலுக்கு வந்தாலும் அந்த பிரேக் டைமில் வந்து சாமி கும்பிட்டு போயிடுவாங்க. அது போல் நம்ம கோயிலில் மாறணும். அது வந்து இருக்கிறவனுக்கு ஒரு விஷயம், இல்லாதவனுக்கு ஒரு விஷயம், பணம் போடுறவனுக்கு ஒரு விஷயம், பணம் போடாதவனுக்கு ஒரு விஷயம். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்து அறநிலைத்துறை என்பது வந்து ஒரு காரணத்துக்காக அதை அக்செப்ட் பண்ணலாம், மிச்சம் 99 காரணத்துக்காக அதை அக்செப்ட் பண்ண முடியாது. அக்கௌண்டபிலிட்டிக்காக அக்செப்ட் பண்ணலாம். ஆனால் அந்த ஒரு விஷயத்துக்காக அங்கே நடக்கக்கூடிய அநியாயங்கள் வந்து சொல்லி மாளாது. அதில் குறிப்பாக இந்த அர்ச்சகர்கள் சோகால் பட்டர்கள் பிராமணர்கள் வந்து தங்களை சேஞ்ச் பண்ணல அப்படின்னு சொன்னால் மக்கள் இந்து மதத்து மேலே மற்ற கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் வைக்கக்கூடிய வாதத்தை ஏற்கக்கூடிய சூழ்நிலையை நோக்கி அவங்கள அறியாமலே தள்ளிட்டு இருக்காங்க, which is not correct. So என் மனசில் பட்டது சொல்லிட்டேன். அந்த நீங்கள் அது போல் யாராவது ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னா இது போல் தள்ளிட்டுலாம் எவனையும் தள்ளிட்டுலாம் சாமி கும்பிடாதீங்க. அண்டு வர வர மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் வந்து இரவு தான் வந்து பௌர்ணமி திருச்செந்தூரில் 8/8/2025. ஸோ வழக்கம் போல் அன்னதானம் வந்து அந்த கண்ணன் சைக்கிள் ஸ்டாண்டு அங்கே நடக்கும், தாலுகா ஆஃபீஸ் பக்கத்தில். பத்துக்காணியை பொறுத்த வரைக்கும் 9/8 தான் விசேஷம். அதனால் 8/8 இரவு வந்து திருச்செந்தூர் தங்குவதும் திருச்செந்தூரில் சாமி கும்பிடுவதும் பௌர்ணமி அன்று. 9/8 அன்று இது காளிமலை தாயாரை போய் பார்க்குறதையும் பிளான் பண்ணிங்க. நிறைவாக ஒரு ஜென்ரலான விஷயத்தை என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, SthanarthiSriKuttan அப்படின்னு சொல்லி ஒரு சினிமா படம், மலையாள படம். அதில் வந்து அதை பேஸ் பண்ணி தான் வந்து நேற்று வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இருக்கைகளை பொறுத்த வரைக்கும் பா ஷேப்பில் இருக்கணும்னு சொல்கிறாங்க ஸ்கூலில்.
நான் அதை அக்செப்ட் பண்ணுறேன். தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பண்ண ஒரு மிக சிறந்த விஷயம் நேற்று அவங்களோட இனிஷியேட்டிவ் தான். ஏன் அதை சொல்கிறேன்னா, நான் வகுப்புன்னு எடுத்தால் 20 பேரும் 30 பேரும் எடுத்தால் ஒன்று யூ ஷேப்பில் உட்கார வைப்பேன், இல்லை பா ஷேப்பில் உட்கார வைப்பேன். நான் உட்காரும்போது கூட அவங்க எல்லாமே கால்லாம் ஈக்குவலாக இருக்கணும், அவங்க உட்காந்துருக்கும் போது என்ன நோக்கி இருக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பேன். இது எதுக்குன்னா, அப்போ தான் கேள்வி கேட்கும்போது அவங்க ஏதோ கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்க கேட்குற கேள்வி மற்றவங்களுக்கு புரியும், எல்லாரும் எல்லாரோட முகத்தையும் பார்க்கலாம். நார்மலாக வந்து ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர்னா முதுகு பின்னாடி உட்காரும்போது யார் என்ன பண்ணுறாங்கன்றது அந்த கண்ட்ரோல் இருக்காது. ஸோ நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லான கிளாஸ் எடுத்த என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னும் போது அது காரணம் இந்த மெத்தடாலஜி தான். ஸோ கவர்மெண்ட் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ இப்போ இதை வந்து இனிஷியேட்டிவாக அவர் எடுத்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்னுடைய ஸ்பெஷல் thanks and special பாராட்டுக்கள். இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் மெத்தடாலஜியாக இருக்கும், நான் மனப்பூர்வமாக சொல்கிறேன். முதல் முறையாக இந்த திமுக அரசாங்கத்துக்கு ஒரு பாராட்டு அப்படின்னா இந்த விஷயத்துக்காக என்னுடைய மனப்பூர்வமான பாராட்டுகள். நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த ஓஷோவோட விஷயந்தான், மௌனத்தில் விளைந்த முத்துக்கள் அப்படின்னு ஓஷோ சொல்வார். ஆயிரக்கணக்கான கேள்விகள் இருக்கலாம், ஆனால் அதற்கு ஒரே ஒரு பதில் உன்னுடைய விழிப்புணர்வு. நீ எப்போதுமே அலர்ட்டாக இருக்கணும், அலர்ட் ஆர்வமாக இருக்கணும். இப்போ இது வந்து சொக்கலிங்கம் உனக்கு பாசிபிளான்னு கேட்டிங்கன்னா, மிஸ்டேக் மே ஹேப்பன். நான் வந்து ட்ரைவ் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு 2 டேஸ் வந்து. அப்போ வந்து அந்த என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்கும்போது பழகுன்னு போட்டதுக்கு படகுன்னு போட்டாங்க. அது என்னோடய மிஸ்டேக் தான். அது வந்து கண்ணாடி போடாமல் அது ஓகே. அந்த அந்த வந்தவுடனே நான் த்ரூ பண்ணிட்டேன். அது ஒரு 4-5 பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சாங்க, சார் அது பழகா படகான்னு. அந்த அந்த 5 நாய்களுக்கும் தெரியும் அது வந்து பழகுதான்ட்டு. ஆனால் வந்து அது ஒரு சொக்கலிங்கம் ஒரு தப்பு பண்ணிட்டா நம்ம கண்டுபிடிக்கணுன்றதுக்காக படகு படகு நீ தப்பாக போட்டுட்ட அப்படின்னு குத்தி காமிக்கிறது, இதில் பிரயோஜனமே கிடையாது. பட் என்னென்னா, நான் அவங்கள திட்டலை, இப்போ எனக்கு அந்த இடத்துல விழிப்புணர்வு இல்லை, அதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ விழிப்புணர்வுடன் நம்ம இருக்கணுன்றதான் இங்கே message. So it happens. நானும் தப்பு பண்ணுவேன், எல்லோரும் தப்பு பண்ணலாம். ஆனால் அது மினிமைஸ் பண்ணணும். அப்புறம் ஒரு ஜீரோ நல்லிஃபை பண்ணணும். அந்த மிஸ்டேக்கே இல்லாத ஒரு நிலைக்கு வரணும்னா 100% விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம். வாழ்க்கை என்பது இறுக்கமல்ல, மனித மனங்களை தவிர. இது ரொம்ப சிம்பிள், இதை எக்ஸ்பிளைன் பண்ண அவசியம் இல்லை. மூணாவது, வாழ்க்கை எப்படியோ அப்படியே ஏற்றுக்கொள், வேறு ஏதாவதாக மாற்ற முயற்சிக்காத. நம்ம எல்லாமே அந்த மாற்ற முயற்சி செய்து தான் வாழ்கின்ற வாழ்க்கையை தொலைச்சிட்ருக்கோம். அதை பண்ணக்கூடாது. நீ நீதான், உன்னுடன் ஒப்பிடக்கூடியவர் யாரும் இல்லை. இதில் நான் வந்து பரிபூர்ணமாக ஒத்து போகிறேன். நான் நான் தான், என் கூட ஒப்பிடுறதுக்கு யாருமே கிடையாது. அதே போல் நீங்கள் நீங்கள் தான், உங்கள் கூட ஒப்பிடுறதுக்கு யாருமே கிடையாது. நீங்கள் அழகில் இருக்கலாம், அறிவில் இருக்கலாம், பண்புல இருக்கலாம், குணத்தில் இருக்கலாம். எல்லாரும் எல்லா இடத்துலையும் பர்ஃபெக்ட் மேட்ச் ஆகிட முடியாது. ஸோ தயவுசெய்து கம்பேர் பண்ணாதீங்க.
வாழ்க்கை ஐந்தாவது, இந்த ஒரு கணத்தில் முழுமையாக வாழ்வது எப்படி என்று உனக்கு தெரிந்துவிட்டால் இந்த வாழ்வின் முழு ரகசியமும் உனக்கு தெரிந்துவிடும். இந்த நொடி பொழுது வாழ வேண்டும். அதுதான் விழிப்புணர்வு இருந்ததுன்னா இந்த நொடி வாழலாம். இந்த நொடி உங்களால் வாழ முடியுன்றதுன்னா you are the king. உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது. வாழ்க்கை ஆறாவது வந்து வாழ்க்கை அர்த்தமானது, அர்த்தமுள்ளது அல்ல, அர்த்தமற்றதும் அல்ல. வாழ்க்கை ஒரு வாய்ப்பு தான், ஒரு வாசல் தான். அது அர்த்தம் உள்ளது அர்த்தமற்றலாம் பிரிக்காமல் அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா, நம்ம இன்றைக்கி மனுஷனாக இருக்கோம், அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அவ்வளோதான். அந்த அளவுக்கு அதை நம்ம யோசிச்சால் போதும், அந்த அளவுக்கு அதை எடுத்துக்கிட்டால் போதும். ஏழாவது வந்து கொடுப்பனாக இரு, உன்னால் கொடுக்க முடிந்ததை பகிர்ந்து கொள். எப்பவும் வாங்குபவனாக இருக்காதீங்க, கொடுப்பவனாக கொடுப்பவனாக இருங்கள். கொடுப்பவனுக்கு தான் அந்த உலகம், கொடுப்பவருக்கு தான் அந்த உலகம். ஸோ உன்னால் முடிந்ததை, உங்களால் முடிந்ததை பகிர்ந்து கொண்டே இருங்கள். நாலேஜ் ஷேரிங் வந்து மோர் நாலேஜ் கெய்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, சொல்லிக் கொடு. ஒரு பணம் இருக்கா கொடு, சாப்பாடு இருக்கா கொடு, இது போல் என்னெல்லாம் கொடுக்க முடியுமா கொடு. அன்பு பயத்திற்கு நேர் எதிர் துருவமாகும். அப்போது வாழ்வு அன்பின் அடிப்படையில் இருக்க வேண்டும், பயத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடாது. அன்பும் பயமும் நேர் எதிர். அதனால் வந்து அன்பால் எல்லாமே இருக்கட்டும், பயத்தால் எதுவுமே இருக்கக்கூடாது. ஐயோ இவன் பண்ணிடுவானே அப்படின்னு அந்த பயந்து நடிக்கிறது கூடாது. ஒன்பது வந்து இந்த கணமே நீ அனைத்து பிரச்சனைகளையும் விட்டுவிட முடியும், ஏனெனில் அவை நீ உருவாக்கியதுதான். இப்போ நான் வந்து ஒருத்தர் கூட சண்டை என்பது one will not two cannot quarrel. ரெண்டு பேரும் வில்லிங்னஸ்னால் ரெண்டு பேரும் சண்டை போட முடியாது. ஒரு ஆள் மட்டும் வில்லிங்னஸ் செஞ்சு இன்னொரு ஆள் சண்டை போட முடியாது. இப்போ நான் ஒருத்தனை பிடிக்கல எனக்கு, அவர் தப்பு பண்ணிட்டார், நான் வந்து அதை வந்து எண்ணெய் ஊற்றுறேன். அப்போ நான் டிசைட் பண்ணுறேன், இந்த பிரச்சனையை க்ளோஸ் பண்ணேன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நான் நினச்சா பண்ண முடியும், நீங்கள் நினச்சாலும் பண்ண முடியும். ஸோ அதை அந்த பிரச்சனையை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காதிங்க. தேடுதல் அழிவற்றதை நோக்கியதாக இருக்க வேண்டும். மேலும் ஒவ்வொருவருக்கும் அழிவற்றதை அனுபவப்படக்கூடிய ஆற்றல், அதாவது தேடுதல் அழிவற்றதை நோக்கியே இருக்க வேண்டும். மேலும் ஒவ்வொருவருக்கும் அழிவற்றதை அனுபவப்படக்கூடிய ஆற்றல் இருக்கின்றது. நம்ம எல்லாருக்குமே அந்த ஆற்றல் வந்து இன்பில்ட்டு. ஸோ நம்மளுடைய தேடுதல் என்பது வந்து அவனை எப்படி காலி பண்ணலாம், இவனை எப்படி காலி பண்ணலாம், அதை எப்படி பண்ணலாம், இதை எப்படி பண்ணலாம், அழிக்கிறதை நோக்கி இருக்கக்கூடாது. நம்ம வாழ நாலு பேரை வாழ வைக்கிறதை நோக்கி தான் நம்ம தேடுதல் இருக்கணும். அது நம்மளால் முடியும். ஒவ்வொரு எண்ணமும் விடப்பட வேண்டும். அது நல்லதோ கெட்டதோ அது முக்கியமில்லை. நீங்கள் வந்து எண்ணங்கள் குறையும் பொழுது நீங்கள் ஞானி ஆகிடுவீங்க. இது இப்போ பாசிபிள் கிடையாது. ஆனால் அந்த நிலைக்கு எல்லோருமே வருவோம் ஒரு நேரத்தில். எல்லா படங்களுடனும் எல்லா பயங்களுடனும் பெரிய விஷயம் என்னென்னா அதை ஏற்றுக்கொள்ள, சவாலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தைரியம். பயம் ஆனால் அந்த இடத்துல இருக்கும். ஆனால் அது திரும்ப திரும்ப அந்த சவாலை ஏற்றுக்கொண்டால் மெது மெதுவாக அந்த பயங்கள் மறைந்துடும். துணிஞ்சு நில்லுங்க. சவால் அப்படின்ற வார்த்தைக்குள்ளே வாசல்னு ஒளிஞ்சிருக்கு. ஸோ எல்லா சவாலுக்குள்ளேயுமே ஒரு தீர்வு ஒளிஞ்சிருக்குன்றதை புரிஞ்சுங்க. உனது பிரச்சனைகளை மற்றொரு முறை நன்றாக பார். நீ ஆழமாக பார்க்க பார்க்க அவை சிறிதாக தெரியும். இப்போ நான் வந்து என் கையை இங்கேருந்து பார்க்குறேன், கொஞ்சம் பெருசாக இருக்கும், தள்ளி பார்த்தா சின்னதாகிடும். அது போல தான் பிரச்சனைகளை வந்து நீ திரும்ப திரும்ப அதை வந்து உற்று நோக்கும்போது வெவ்வேறு பர்ஸ்பெக்டிவ்லேருந்து அதோட டைமென்ஷன்ஸ் மாறும். அது ஒரு நேரத்துக்கு அப்புறம் சின்னதாகி இல்லாமல் போயிடும். நீ ஒரு ரோஜாவோ தாமரையோ அல்லியோ என்பது ஒரு விஷயம் அல்ல, நீ மலர்கிறாயா என்பதுதான் முக்கியமான பிரச்சனை. நீ ரோஜாவாக இருக்கிறியா, மல்லியா இருக்கியா, முல்லையா இருக்கியா, அல்லியா இருக்கின்றது மேட்டர் இல்லை. நீ மலர வேண்டும், உன் பர்பஸ் அதுதான். ஸோ நம்ம யாருமே மலர்வதற்கான முயற்சி எடுப்பதில்லை. நம்ம ரோஜா ரோஜான்னு பெருமை பீத்திட்டு இருக்கோம், நம்ம அல்லி அல்லின்னு பெருமை பீத்திட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் போட்டு நம்ம மலர்வதற்கான ஒரு அதுக்கான ஆட்கள் அதுக்கான விஷயத்தை நோக்கி போவோம். இறந்த காலமும் கிடையாது, எதிர்காலமும் கிடையாது, இந்த கணம் மட்டுமே உள்ளது. நீ எப்படி எதனோடு எதனை ஒப்பிடுவாய்? இறந்த காலம் இல்லை, எதிர்காலம் இல்லை, இந்த கணம் மட்டும்தான் நிதர்சனம் அப்படின்னும் போது இந்த கணத்துக்கு வாழப்பழங்கள். Live for this moment. ஆசை உள்ளே நுழையும் போது படைப்பு மறந்து விடுகின்றது. சிம்பிள். எங்கெல்லாம் வந்து பேராசை பெரிய அளவில் நுழைகின்றதோ அப்போ உன்னுடைய க்ரியேட்டிவிட்டி வந்து கில் ஆகிடும், அது சுருங்கிடும், இல்லாமல் போயிடும். ஸோ ஆசையை வந்து உங்களுடைய க்ரியேட்டிவிட்டியை டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் வச்சுக்கிறது பெட்டராக இருக்கும். அந்த நிறைவான விஷயம், உனது உடலுடன் ஏதாவது செய்யும்போது உனது உடல் சொல்வதை கவனி. இப்போ நம்ம வந்து குடிக்கிறோம், உடம்புக்கு அது பிடிக்கல, ஆனாலும் குடிக்கிறோம், லிவர் ப்ராப்ளம் வரும், செத்து போயிடுவோம். அப்போ நீங்கள் உடல் வந்து பிடிக்கலன்னா அதை விட்டுறணும். அப்போ நம்ம யாருமே அந்த பாடி லாங்குவேஜ், உடல் மொழியை யாருமே நம்ம புரிஞ்சுக்கிறதில்ல. ஸோ ஓஷோவுடைய தத்துவங்களுடைய ஒரு டாப் சாராம்சம் தான் நான் இப்போ சொன்ன விஷயங்கள். இது எல்லாமே சிம்பிளாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான். முடிஞ்சால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். You will have the best results. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணி கொடுக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.